வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் சிவவாக்கிய சித்தரின் பதினாறாவது, பதினேழாவது, பதினெட்டாவது பாடல்களின் விளக்கங்களை காண்போம். போன வீடியோவில் நான் சொல்லியிருந்த விளக்கம் போதாது என்று சொல்லியிருந்தீங்க. அதனால இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற மூன்று பாடல்களின் பொருள்களும் உங்களுக்கு விளங்கக்கூடிய வகையில் அதிகமான விளக்கத்தோட சொல்லித்தரேன். பாடல் பதினாறு. நாலு வேத மோதுவீர் ஞான பாதம் அருகிலீர், பாலு நெய் கலந்தவாறு பாவிகால் அருகிலீர், ஆலமுண்ட கண்டனா ரகத்துலே இருக்கவே, காலன் என்று சொல்லுவீர் கனாவிலும்மதில்லையே. இதுல முதலாவது வரிய பாருங்க. நாலு வேத மோதுவீர் ஞான பாதம் அருகிலீர். இருக்கு யசுர் சாம அதர்வனம் என்று நான்கு வேதங்களையும் ஓதுகிறீர்கள். ஆனால் அந்த வேதங்கள் சொல்லும் உண்மையான ஞான பாதையை, அதாவது ஆன்மீகமான முற்று பெற்ற வாழ்வின் பாதையை நீங்கள் அறியவில்லையே. இதான் அந்த முதலாவது வரியினுடைய பொருள். நாலு வேதம்டா இருக்கு யசுர் சாமம் அதர்வனம் என்ற நான்கு வேதங்கள். இந்த நான்கு வேதங்களையும் ஓதுகிறீர்கள். ஆனால் அந்த நான்கு வேதங்களும் கூறும் ஞான பாதை, இறைவனை அடையும் பாதையை அறிந்து கொள்ளுகிறீர்கள் இல்லையே என்று சொல்லி முதலாவது வரியில சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார். இந்த முதலாவது வரியினுடைய உண்மை நோக்கம் வந்து, வேதங்களை ஓதுவது ஒரு பகுதி மட்டும், அதனுள் உள்ள ஞான சுருக்கத்தை புரிந்து வாழ்க்கையில் நிலைநிறுத்துவதே பயன். இரண்டாவது வரியை பாருங்க. பாலும் நெய் கலந்தவாறு பாவிகால் அருகில் இருந்தா பாலும் நெய்யும் கலந்தபடி இருக்கும். அதுபோலவே இறைவனும் நமக்குள் இருக்கும் ஞானமும் கலந்து உள்ளன. ஆனால் பாவிகளான மக்கள் அதை புரிந்து கொள்ள முடியவில்லையே. இந்த பாலும் நெய்யும் கலந்து இருக்கிறவாறு எமது உடலும் எம்பெருமான் ஈசன் பரம்பொருளும் ஒன்றாக கலந்திருக்கிறது. இந்த பாலிலிருந்து பிரித்து நெய்யை பிரித்தெடுப்பது போல் எமது உடலில் உள்ள பரம்பொருளை பிரித்து அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த பாலும் நெய்யும் கலந்துள்ளவாறு எமது உடலும் பரம்பொருளும் கலந்து இருக்கின்றது. அப்படி இருந்தும் கூட அந்த பரம்பொருளை அறிந்து கொள்கிறீர்கள் இல்லை என்று சொல்லி சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார். மூன்றாவது வரியை பாருங்க. ஆழமுண்ட கண்டனா ரகத்துலே இருக்கவே. அமுதம் வேண்டி கடலை கடையும் போது ஆனந்த நிலையை அடைய வேண்டி முயற்சிக்கும் போது அதிலிருந்து எழுந்த ஆழகால விஷத்தை அடக்கி குடித்த நீலகண்டனான சிவன் நம் உள்ளத்தில் ஆழத்தில் இருப்பவன். அப்படியான சிவன், இந்த ஆழகால விஷத்தை உண்ட சிவன் நமது அகத்திலே இருக்கவே. இது அந்த மூன்றாவது வரியினுடைய பொருள். நான்காவது வரியை பாருங்க. காலன் என்று சொல்லுவீர் கனாவில் உம்மதில்லையே.
நீங்கள் மரணம் என்ற யமனை குறித்து பயப்படுகிறீர்கள். ஆனால் உண்மையில் நீலகண்டனை சுத்த ஞானத்தை உள்ளத்தில் உணர்ந்தவர்களுக்கு அந்த காலன் என்ற பயமே இருக்காதுன்னு சொல்லி இந்த நான்காவது வரியில கூறுகிறார். உங்கள் கனவில் கூட அந்த யமனுக்கு உங்களுக்கு பயமே வராது சொல்லி இந்த நான்காவது வரியில கூறுகிறார். இந்த பாடலினுடைய முழுமையான கருத்தை காண்போம். சொந்தமாக வேதங்களை ஓதிக்கொண்டிருந்தாலும் அதன் உள்ளார்ந்த ஞான பாதையை அறியாமை என்பது வீண் முயற்சி. சிவனாகிய ஞானம் நமக்குள் பாலில் நெய் கலந்தது போல் இருக்கிறது. அந்த ஞானத்தை உணர்ந்தால் சிவன் நம் உள்ளத்தில் இருப்பதை புரிந்து கொண்டு மரணம் என்ற பயமே இல்லாமல் வாழ முடியும். ஞானத்தில் நிலைத்தவர்கள் கனவில் கூட யமனை எண்ண மாட்டார்கள் என்று சொல்லி கூறுகிறார். பாடல் பதினேழு. வித்திலாத சம்பிரதாயம் மேலுமில்லை கீழுமில்லை, தச்சிலாத மாளிகை சமைந்தவாறதெங்கனே, பெற்ற தாயை விற்றடிமை கொள்ளுகின்ற பேதைகாள், சித்திலாத போது சீவனில்லை இல்லை இல்லையே. இதுல முதலாவது வரிய பாருங்க. வித்திலாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை. இந்த வித்து என்று சொல்றது பரம்பொருளையே குறித்து நிற்கிறது. இந்த வித்து இல்லாமல் பரம்பொருளே ஈசன். இந்த பரம்பொருள் எல்லாவற்றுக்குமே வித்தாக இருக்கின்றான். அவன் இல்லாமல் எந்த சம்பிரதாயமும், அதாவது மதம், நெறி, ஆசாரம் மேலிலும் இல்லை கீழிலும் இல்லை. மேல் உலகம், அதாவது எமது பூமியைப் போல, எமது சூரிய குடும்பம் போல எத்தனையோ சூரிய குடும்பங்கள், பல லட்சம் சூரிய குடும்பங்கள் உள்ளன. அந்த சூரிய குடும்பத்திலும் எமது பூமியைப் போல் கிரகங்கள் இருக்கலாம். அவ்வாறான கிரகத்தில் கூட இந்த பரம்பொருள் இல்லாமல் எந்த சம்பிரதாயமும் இருக்க முடியாது என்று சொல்லி கூறுகிறார். அதான் மேலும் இல்லை கீழும் இல்லை. மேலும் மேலுள்ள வானுலகத்திலும் சம்பிரதாயம் எதுவும் இருக்க முடியாது. எமது பூமியிலும் எந்த சம்பிரதாயமும் இந்த பரம்பொருள் இல்லாமல் இருக்க முடியாது. அதான் வித்தில்லாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை. வித்து என்று சொல்றது பரம்பொருள். இந்த பரம்பொருள் இல்லாத சம்பிரதாயம் மேலையும் இல்லை கீழையும் இல்லை, அதாவது மேலுலகத்திலையும் இல்லை எமது பூமியிலும் இருக்க முடியாது. அவனின்றி அணுவும் அசையாது என்பதே இந்த முதலாவது வரியினுடைய பொருள். இரண்டாவது வரியை பாருங்க. தச்சிலாத மாளிகை சமைந்தவாரதெங்கனே. தச்சன் இல்லாமல் மாளிகை கட்ட முடியுமா? அதுபோலவே பரம்பொருள் இல்லாமல் இந்த உலகம், உடம்பு, உயிர் எதுவும் தோன்ற முடியாது. இதுதான் இந்த இரண்டாவது வரியினுடைய பொருள். ஒரு தச்சன் இல்லாமல் ஒரு மாளிகையை கட்டி முடிப்பது என்பது ஒரு முடியாத காரியம். அதே போல் பரம்பொருள் இல்லாமல் இந்த உலகமோ எமது உடம்போ எமது உடம்பில் இருக்கும் உயிரோ எதுவும் தோன்ற முடியாது. இதுதான் இந்த இரண்டாவது வரியினுடைய பொருள். தச்சிலாத மாளிகை சமைந்தவாற தெங்கனே.
மூன்றாவது வரியை பாருங்க. பெற்ற தாயை விற்றடிமை கொள்ளுகின்ற பேதைகால். இந்த பெற்ற தாய் என்று சொல்றது எதற்கு உவமிக்கப்படுகிறது என்றால் பரம்பொருள் எம்பெருமான் ஈசனையே உவமித்து இந்த பெற்ற தாய் என்ற சொல் வந்து இந்த பாடல்ல இடம்பெற்றிருக்கு. பெற்ற தாய் என்று சொல்றது பரம்பொருளையே உவமிச்சு சொல்லுகிறார் சிவவாக்கிய சித்தர் என்ற இந்த மூன்றாவது வரியில. இப்ப பாருங்க, பெற்ற தாயை விற்றடிமை கொள்ளுகின்ற பேதைகள்டா தாயை விற்றுவிட்டு பிற பெண்களை. இந்த பெற்ற தாயின்றது உண்மையான ஞானம், அதாவது பரம்பொருள். இந்த பரம்பொருளை துறந்து பிற பெண்களை, அதாவது பிற பெண்கள்னு சொல்றது மாயைகள், இந்த மாயைகளுக்கு அடிமைப்பட்டு நிற்கும் பேதை மக்களே. இதுதான் இந்த மூன்றாவது வரியினுடைய பொருள். பரம்பொருளான ஈசனை விட்டு பிரிந்து பிற பெண்களை, அதாவது மாயைகளுக்கு அடிமைப்பட்டு நிற்கும் பேதை மக்களே. இதைத்தான் பெற்ற தாயை விற்றடிமை கொள்ளுகின்ற பேதைகால். பெற்ற தாயையே கணக்கெடுக்காமல், அதாவது எம்பெருமான் ஈசன் பரம்பொருளை கணக்கெடுக்காமல் அவரை துறந்து மாயைகளில் அடிமைப்பட்டு கிடக்கும் பேதை மக்களே. இதே அந்த மூன்றாவது வரியினுடைய பொருள். நான்காவது வரியை பாருங்க. சித்திலாத போது சீவன் இல்லை இல்லை இல்லையே. சிவன் இல்லாத இடத்தில் சீவன் நிலைத்திருக்க முடியாது. அதாவது பரம்பொருள் இல்லாத இடத்தில் எந்த உயிர்களும் நடமாட முடியாது என்பதே இந்த நான்காவது வரியினுடைய பொருள். அதுதான் சித்தில்லாத போது சீவன் இல்லை இல்லையே. இந்த பாடலினுடைய முழுமையான கருத்தை காண்போம். இந்த பாடல் பரம்பொருள், அதாவது ஈசன் இல்லாமல் எந்த உயிரும் சம்பிரதாயமும் உலக அமைப்பும் சாத்தியமில்லை என்பதை கூறுகிறது. நம் உடலையும் உயிரையும் தந்தவன் பரம்பொருள். நம் மனம் மாயையின் பக்கமாக செல்வதைப் போல் பெற்ற தாயை விட்டு விட்டு மற்றதை பிடிப்பது போலதான். ஆனால் உண்மை என்னவென்றால் ஈசன் இல்லாமல் சீவனே இல்லை என்பதே. ஆதலால் உண்மையை உணர்ந்து ஈசனை மட்டுமே நினைத்து தியானிக்க வேண்டும் என்பதே இந்த பாடலின் போதனையாகும். பாடல் பதினெட்டை காண்போம். அஞ்சு மூணு மெட்டதா அனாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைந்து கொண்டு நூறுரு செபிப்பீரேல் பஞ்சமான பாதகங்க நூறு கோடி செய்யினும் பஞ்சு போல் பறக்குமென்று நான்மறைகள் பண்ணுமே. இதுல முதலாவது வரிய பாருங்க. அஞ்சு மூணு மெட்டதா அனாதியான மந்திரம். அஞ்சு மூணு மெட்டதா என்றா இந்த அஞ்செழுத்து நமசிவாய நமசிவாய எனும் அஞ்செழுத்து ஆனா ஊனா மானா, அகார உகார மகாரன்னு சொல்லுவாங்க. இந்த ஆனாவையும் ஊனாவையும் மானாவையும் அகார உகார மகார. விஞ்ஞானத்தில் நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றையும் தான் நம்மளோட ஆன்மீகத்தில் அகார உகார மகார. அப்போ இந்த ஆனாவும் ஊனாவும் மானாவும் சேர்ந்து ஓம் எனும் இரண்டெழுத்து மந்திரம் உருவாகியது. இந்த இரண்டெழுத்து மந்திரமும் ஐந்தெழுத்து மந்திரமான ஓம் நம சிவாய, ஐந்தெழுத்து மந்திரமான நம சிவாய என்பது அதுதான் அந்த ஐந்து மூணு மெட்டதா அனாதியான மந்திரம். இந்த ஐந்து எழுத்தான மந்திரம் நமசிவாய மந்திரமும் மூன்று எழுத்து மந்திரமான ஆனா ஊனா மானா சேர்ந்து உருவாகிய ஓம் எனும் மந்திரம். இந்த மூன்று எழுத்து ஒன்றாக கூடி நிற்கும் ஓம் எனும் மந்திரமும் ஐந்தெழுத்து ஒன்றாக கூடி நிற்கும் நமசிவாய எனும் மந்திரமும் இரண்டு மந்திரமும் ஒன்றாக கூடி ஓம் நமசிவாய எனும் மந்திரம் உருவாகியது. இது ஒரு அனாதியான மந்திரமாகும். அனாதி என்பது ஆரம்பமே இல்லாதது என்பது பொருள். அப்ப இந்த அனாதியாக நிற்கும் மந்திரம் எதுவென்றால் ஓம் நம சிவாய. அஞ்சு மூணு மட்டதாய் அனாதியான மந்திரம். இந்த ஐந்தெழுத்து மந்திரம் நமசிவாய எனும் மந்திரமும் மூன்று எழுத்து மந்திரமான ஓம் எனும் மந்திரமும் சேர்ந்து ஓம் நம சிவாய எனும் மந்திரமே அனாதியான மந்திரம் சொல்லி இந்த முதலாவது வரியில சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார். இரண்டாவது வரியை பாருங்க. நெஞ்சிலே நினைந்து கொண்டு நூறுரு செவிப்பீரேல். இந்த ஓம் நம சிவாய எனும் எட்டெழுத்து மந்திரம். இந்த மந்திரத்தை மனமாறி நெஞ்சில் உணர்ந்து உள் ஆழத்தில் நினைத்து நூறு முறைகள் இந்த ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை பிரார்த்தனை செய்தால், இதான் இந்த இரண்டாவது வரியினுடைய பொருள். நெஞ்சிலே நினைந்து கொண்டு நூறு செபிப்பீர்ந்தா இந்த ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை உள்ளத்திலிருந்து நினைத்து நூறு முறைகள் சொல்லி, நூறு முறைகள் நினைத்து உள்ளத்தில் சொல்ல வேண்டும். வெறும் வாயால் கூறுவது மட்டுமல்லாது உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தை பிறக்க வேண்டும். ஓம் நம சிவாய எனும் மந்திரம். இதனை நீங்கள் நூறு முறைகள் செபித்து பிரார்த்தனை செய்து வந்தால், இப்படி பிரார்த்தனை செய்வீர்கள் ஆனால், இதுதான் இந்த இரண்டாவது வரியினுடைய பொருள். நெஞ்சிலே நினைந்து கொண்டு நூறு செபிப்பீரேல். மூன்றாவது வரியை பாருங்க. பஞ்சமான பாதகங்க நூறு கோடி செய்யணும். இந்த ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை நூறு முறைகள் செய்து வந்தீர்கள் ஆனால், அதுக்கு பிறகுதான் இந்த அதனுடைய தொடக்கமாகவே மூன்றாவது வரி காணப்படுகிறது. பஞ்சமான பாதகங்க நூறு கோடி செய்யணும். இந்த ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை உள்ளத்தில் நினைத்து நூறு முறைகள் செய்து பிரார்த்தனை செய்து வந்தால், ஒருவன் தன் வாழ்க்கையில் பஞ்ச பாவங்களையும், அதாவது கொலை, திருட்டு, விபச்சாரம், பொய் இவ்வாறான தவறுகள் நூறு கோடி முறை செய்திருந்தாலும் அதான் இந்த மூன்றாவது வரியினுடைய பொருள். பஞ்சமான பாதகங்க நூறு கோடி செய்யினும், ஒருவன் தன் வாழ்க்கையில் பஞ்ச பாவங்களையும் எந்த ஜென்மத்தில் செய்திருந்த பாவமாக இருந்தாலும், அதாவது கொலை, திருட்டு, விபச்சாரம், பொய் போன்ற எந்த பாவச் செயல்களையும் நூறு கோடி முறை செய்திருந்தாலும். நான்காவது வரியை பாருங்க, இது அப்படியே தொடர் பாடலாக தான் வரும், ஒவ்வொரு வரியும் தொடராக தான் வருது. நாலாவது வரியை பாருங்க, பஞ்சு போல் பறக்கும் என்று நான்மறைகள் பண்ணுமே. நீங்க இந்த ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை உள்ளத்தில் நினைத்து தியானித்து வந்தால் நீங்கள் எந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களையும், நீங்கள் எந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களும், கொலை, திருட்டு, விபச்சாரம், பொய் போன்ற பாவங்களும் நூறு கோடி முறை செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் நீங்கள் இந்த ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை நினைத்து தியானித்து வரும் பொழுது பஞ்சு போல் அந்த பாவங்கள் உங்களை விட்டு நீங்கி பறந்து விடும் என்று சொல்லி நான்காவது வரியில கூறுகிறார். பஞ்சு போல் பறக்கும் என்று நான்மறைகள் பண்ணுமே. நான்மறைகள்ன்றது இருக்கு, யசுர், சாமம், அதர்வனம். இந்த நான்மறைகள் கூறுகிறதாம், நீங்கள் நமசிவாய எனும் மந்திரத்தை உங்கள் உள்ளத்தில் நூறு முறை செபித்து தியானித்து வந்தால் நீங்கள் எந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள், நீங்கள் நூறு கோடி முறை செய்த பாவமாக இருந்தாலும் அந்த பாவங்கள் நீங்கள் இந்த ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை தியானித்து வரும் பொழுது அது பஞ்சு போல் பறந்து உங்களை விட்டு விலகி செல்லும் என்று சொல்லி நான்காவது வரியில கூறுகிறார் சிவவாக்கிய சித்தர். பஞ்சு போல் பறக்கும் என்று நான்மறைகள் பண்ணுமே. இந்த நான்மறைகள் இருக்கு, யசுர், சாமம், அதர்வனம் என்ற நான்கு மறைகளும் கூறுகிறதாம். இந்த பாடலினுடைய முழுமையான கருத்தை காண்போம். ஓம் நம சிவாய என்பது அனாதியான பரம்பொருளின் மந்திரமாகும். இதனை உணர்வோடு மனதில் உரைத்து தினமும் பல முறை செபிப்பீர்களானால் பஞ்ச பாவங்களை செய்தாலும், பஞ்ச பாவங்கள் ஐந்து விதமான பாவங்களை, அதாவது நான் மேலே கூறியது போல கொலை, திருட்டு, விபச்சாரம், பொய், மதம் இவ்வாறான பஞ்ச பாவங்களை செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் பஞ்சு போல் காற்றிலே பறந்து போய்விடும். வேதங்களே இது உண்மை என்று உறுதி செய்கின்றன. இது ஒருவனுக்கு தீர்வு மட்டுமல்ல, அதனால் வாழ்க்கையே மாறும் என்று சொல்லி சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார். இவ்வாறான அடுத்தடுத்த பாடல்களின் விளக்கங்களை, அருமையான விளக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் எமது Aathmika Kathaigal எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் அடுத்தடுத்த பாடல்களின் விளக்கங்களை இன்னும் அதிகமான விளக்கங்களுடன் உங்களுக்கு கூற தயாராக இருக்கின்றோம். அதனால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்கள் சேனலில் இந்த சிவவாக்கிய சித்தரனுடைய பாடல் விளக்கங்கள் மட்டுமல்லாது பலவிதமான ஆன்மீக கருத்துக்கள், பலவிதமான ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆன்மீக அர்த்தம் கொண்ட சுவாரஸ்யமான கதைகள் கூட அப்லோட் செய்து வருகிறோம். அனைத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.